மகர ராசி. மகர ராசிக்குங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் 4.5 மாத காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 5ல் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு 7.5 நாட்டு சனி தொடர்ந்து கொண்டு நடந்து கொண்டு இருந்தாலும், அதாவது கடந்த நீண்ட நாட்களாக நடக்குது, 7 வருஷமாக நடக்குது, இந்த வருஷத்துலையும் கொஞ்சம் இருந்தாலும் குரு வந்து 5ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. 5இல் குரு பகவான் உங்களுக்கு வந்து முதல் 4.5 மாத காலங்கள் சஞ்சாரம் செய்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நேரமாகும். 5ல் குரு அமைய பெற்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியை பார்க்கறது, 9ஆம் வீட்டை பார்க்கறது, 11ஆம் வீட்டை பார்க்கறதுலாம் கூட எல்லா வகையிலும் நல்ல ஒரு வளமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்றால் மெயினாக ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கு அதிபதியே சனி தான். உங்களுக்கு வந்து நீண்ட நாட்களாக 7.5 நாள் சனி நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் மெயினாக அதாவது 2017லேருந்து உங்களுக்கு வந்து 7.5 நாள் சனி நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து 7.5 நாட்டு சனி வந்து மார்ச் 29 வந்து 7.5 சனி முடியுது. 7.5 சனி முடிஞ்சிருச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் குறையிறது, தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் ஒரு நல்ல வளர்ச்சிகள், தொழில் வியாபாரத்தில் பல நாட்களாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கலன்ற மாதிரி ஒரு வருத்தங்கள்லாம் இருந்துச்சு. அந்த வருத்தங்கள்லாம் மறையக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல நிலை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டாகும். அடுத்து குரு வந்து உங்களுக்கு வந்து 6க்கு போனாலும், குரு வந்து மே 14க்கு பிறகு குரு 6க்கு போனாலும் சனி 3ல சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால, பொதுவாக 3ல சனி என்பது நல்ல ஒரு பிரமாதமான நேரம். அப்படி 3ல சனி சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் வந்து மார்ச் 29க்கு பிறகு உண்டு. மார்ச் 29க்கு பிறகு 7.5 சனி முடிஞ்சிருக்கிற காரணத்தினால, 7.5 சனியே முடிஞ்சிருந்ததுனால தொழில் வியாபாரத்தில் எல்லா வகையிலும் நல்ல ஒரு வளர்ச்சிகளாம் கூட கொடுக்கும். முதல் 4.5 மாத காலங்கள் குரு 5ல் இருக்கிறதுனால முதல் 4.5 மாதத்துலேயே ஒரு மங்களகரமான சுபகாரியங்கள் கை கூடுறது, பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும். இந்த வருஷத்தில் மே 18க்கு பிறகு பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சி என்பது அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. அந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து மெயினாக வந்து இந்த ராகு 2ஆம் வீட்டுக்கும் கேது 8ஆம் வீட்டுக்கும் மாறுதலாக இருக்குது. 2ல் ராகு 8ல் கேதுன்னு போகின்ற பொழுது பேச்சை குறைக்கணும். பணவரவுகள் தொழில் வியாபாரம்லாம் நல்லா சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலும் பேச்சை குறைக்கணும்.
கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகணும். 8ல் கேது சஞ்சரிக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு கேதுவின் சஞ்சாரத்தால் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது, உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து நேரத்துக்கு சாப்பிட்றது, ஏதாவது உடம்பு பிரச்சனை என்றாலும் உடனே பார்க்குறதுலாம் ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்கு 7.5 நாட்டு சனி முடியிற இருக்கிற காரணத்தினால ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு செய்கிறது, மே மாதத்துக்கு பிறகு தட்சிணாமூர்த்தி வழிபாடெலாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி.